Hi for the people, இன்னைக்கு அஞ்சாவது சட்டமன்ற தொகுதியான பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021ல பூந்தமல்லி தொகுதியில பதிவு செய்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 3,57,874. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 2,60,865. இதுல நிராகரிக்கப்பட்ட ஓட்டுகளோட எண்ணிக்கை 275. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 2871. பாசக சார்பில் வேட்பாளர் என்ன சத்தியமூர்த்தின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 2891. அமமுக சார்பில் வேட்பாளர் என்ன ஏழுமலைன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 8805. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் என்ன ரேவதி மணிமேகலைன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 11,927. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் என்ன மணிமேகலைன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 29,871. பாமக சார்பில் வேட்பாளர் என்ன ராஜ மன்னர் என்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 55,468. திமுக சார்பில் வேட்பாளர் என்ன கிருட்டிணசாமின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1,49,578. இதுல திமுக சார்பில் வேட்பாளர் என்ன கிருட்டிணசாமின்றவங்க 94,110 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம்.
ஆசியாவிலே சிறந்த bus stand Koyambedu bus stand. போக்குவரத்துக்கு, மக்கள் போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருந்தது. அந்த பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் அங்கே மாற்றி, இங்கேருந்து அங்கே மாறி, அங்கேருந்து அங்கே மாறி, இந்த குழந்தை குட்டிலாம் இட்டு போகணும்னா ரொம்ப அவஸ்தை இருக்குது. அதை மாற்றுறது மக்கள் வந்து அதையே கொஞ்சம் குறை சொல்கிறாங்க.
யார் நல்லது செய்கிறாங்களோ, விலைவாசி கம்மியாக இருந்தால், இல்லாத கொடுமைக்கு இல்லை, விலைவாசி கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு யாருக்கு ஒன்றாலும் ஓட்டு போடுவோம்ப்பா.
தண்ணிலாம் தேங்குது, சேகாடுக்குது, பள்ளம் தோண்டி இப்போ கூட இங்கே தண்ணி தேங்கி தான் நிற்கிது. எல்லாம் ப்ராப்ளமாக தான் இருக்குது.
அடிப்படை பிரச்சனை இது பார்த்தீங்கன்னா, இது மெயின் ரோடு, இங்கே பாத்ரூமே இல்லை. எவ்வளோ பேர் பஸ் ஸ்டாண்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு போக முடியல. இந்த காலி இடத்துல தான் போகிறாங்க. ஜென்ஸுனா போயிடலாம், லேடிஸ் போக முடியுமா? அந்த இடத்த காட்டுங்க அப்படியே. இந்த இடத்துல அடிப்படை வசதி அந்த பாத்ரூம் இல்லை. ரெண்டாவது வந்து இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, இதில் குடிநீர் எதனா வச்சுருக்காங்களா பாருங்கள். எதுவுமே இல்லை. நகராட்சியிலேருந்தே வைக்கல, வச்சும் அது சரியாக செயல்படுத்தலை. அங்கே வச்சாங்க, செயல்படுத்தலை.
இந்த ஏரியாவில் வந்து மழை பெஞ்சால் தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. நெக்ஸ்ட்டு வந்து ரோடு, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்குது.
முக்கியமாக எனக்கு இந்த ரோடு தான் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. மேபி மெட்ரோ போடுறதுனால கொஞ்சம் இது இருக்கிறதுனால அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் ரோடே சரியில்லை. அதனால நிறைய ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல். போயிட்டு போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது ஸ்பீடாக போக முடியாது, இதுவாக இருக்குது. அதுதான். அதேமாரி அந்த குப்பை அண்டு தண்ணி நிற்கிது. தண்ணி நிற்கும் போது ரோடோட பள்ளம், ரோடு இருக்குதா, ஆனாலும் அந்த பள்ளத்தில் போய் விடுற மாதிரி இருக்குது. ஸோ லேடிஸ்க்கெல்லாம் போயிட்டு வரும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது.
இந்த தொகுதி மக்களோட கோரிக்கை என்னன்னு பார்த்தோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு போய் மக்களுக்கு சேவையாற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.